மாறல்ல ஒரு வரி வருது, என்னன்னா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலேன்னு வருது. என்னன்னா திருத்தணியில திருத்தணி முருகான்னு சொன்னா முருகன் வந்து நிற்கிறார். அதைத்தான் சொல்றார், திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன். மலைகளுக்கெல்லாம் அரசன் யாருன்னா திருத்தணி மலை தான். அதனால தான் சொல்றார் மலை விருத்தன். இன்னொன்னு சொல்றார் மயில் நடத்து குகன் வேலேன்னு சொல்றார். மயில் உங்க எல்லாத்துக்கும் தெரியும், முருகப்பெருமானுடைய வாகனம். அதுக்கடுத்து சொல்றார் குகன் வேலேன்னு சொல்றார். முருகன் வேல்னு சொல்லலை, அதே மாதிரி சுப்பிரமணியர் வேல்னு சொல்லலை, கார்த்திகேயன் வேல்னு சொல்லலை. ஆனா ஏன் குகன் வேல்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்? குகனுக்கு பக்கத்துல மயிலுங்கிற வார்த்தையும் பயன்படுத்துறார். அருணகிரிநாதருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அருணகிரிநாதர் எழுதியது கிடையாது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க படாருன்னா, அருணகிரிநாதர் எழுதியது கிடையாது. உள்ளுக்குள்ளிருந்து முருகன் சொல்லுவார், அருணகிரிநாதர் எழுதுவார், பாடுவார், அவ்வளவுதான். அருணகிரிநாதரே அதை சொல்றார். அப்படி.